கோவையில் தங்க நகை பெட்டி தயாரிக்கும் குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், எவ்வாறு தீ ஏற்பட்டது? தீயை அணைக்கும் பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது?
வணக்கம். Kovai குனியமுத்தூர் அடுத்த அறிவொளி நகர் பகுதியில் அந்த தங்க நகை வைக்கக்கூடிய பெட்டிகள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இன்று சரியாக 2 மணி அளவுல மின்கசிவு ஏற்பட்ட காரணத்தினால் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கு என முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கு. இந்த குடோனில் 130க்கும் மேற்பட்ட நபர்கள் பணியாளர்களாக வேலை செய்து வருகிறார்கள். தீ அந்த குடோன்ல ஒரு பக்கம் பரவியதை அடுத்து அங்க பணியில் இருந்த அனைவரும் வெளியே வந்து விட்டார்கள். ஆனால் தீயை கட்டுப்படுத்த முடியாதனால தீ மிக வேகமா பரவி அந்த குடோன் முழுவதும் தற்போது அந்த பட்டு எரிந்திருக்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேலும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய குடோனுக்கும் தொழிற்சாலைக்கும் இந்த தீ பரவி இருக்கு. சம்பவ இடத்துல தீயணைப்பு துறையினர்கள் வாகனங்களை கொண்டு வந்து தண்ணீர் மூலம் அதை அணைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு இருக்காங்க. மேலும் கூடுதலாக வாகனங்கள் வந்தால்தான் அந்த தீயை முழுவதாக கட்டுப்படுத்த முடியும் என அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. குடோன்ல வேலை பார்த்த அனைவருமே வெளியே வந்து விட்டதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கு. தீயை அணைத்த பிறகு இந்த தீ எப்படி பரவியது, தீ விபத்துக்கு காரணம் என்ன, வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்கா என்ற கேள்விகள் அனைத்துக்கும் விடை தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.